அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான மில்க் ஷேக் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி முலாம்பழத்தில் தான் செய்ய போகிறோம். இந்த முலாம்பழத்தை மஸ்குமலன், கிர்னி பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம குழந்தைங்களோட ஹெல்த்தை நம்ம தானேங்க பார்த்துக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு எப்போவுமே ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும். இந்த வெயில் காலத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய muskmelon milkshake தாங்க செய்ய போகிறோம். இந்த muskmelon milkshake செய்யறதுக்கு நான் ஒரு பழம் எடுத்திருக்கேங்க. நல்லா பார்த்துக்கோங்க. மஸ்குமெலன், கிர்னி பழம், முலாம்பழம் எல்லாம் மூணு பேரும் கொண்ட ஒரே பழம் இந்த பழம் தாங்க. இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க விதையை மட்டும் தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேங்க. அதனால் நான் ஒரு பழம் எடுத்துக்கிறேங்க. ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு அரை பழம் மட்டும் இருந்தால் போதுங்க. இதில் இருக்க நடுவில் இருக்க விதையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா அதிகமான நீர் சத்து உள்ள பழங்கள் தான் அதிகமாக நம்ம எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தர்பூசணி பழம் தான் எடுத்துக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா முலாம்பழம். இந்த ரெண்டு ஜூஸும் சாப்பிடாதவங்க கிடையவே கிடையாதுங்க இந்த வெயில் காலத்தில். இப்போது இந்த முலாம்பழத்தில் இருக்க விதையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்து இதுக்குள்ளே இருக்க அந்த பல்ப்பை மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். முலாம்பழத்தில் இருக்க சதைப்பகுதியை மட்டும் தனியாக அழகாக எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு கரண்டி எடுத்து வலிச்சிங்கன்னா போதும், அப்படியே பால் மாதிரி அழகாக சுருண்டு வருங்க. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த muskmelon பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. இந்த பல்ப்பை மட்டும் தனியாக இந்த மாதிரி குழம்பு கரண்டி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க சதைப்பகுதி எல்லாமே நல்லா சுத்தமாக வந்துடுங்க. இதே மில்க் ஷேக்கை நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிடுங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டோட ஆரோக்கியமும் அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் கடையில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகமான எக்ஸ்பென்சிவ் தான் ஆகும். என்ன ரெசிபியாக இருந்தாலும் சரி, ஜூஸ் ஐட்டமாக இருந்தாலும் சரி, மில்க் ஷேக்கு எல்லாமே வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்து பழக்குனீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க வந்து வெளியில் போனால் இந்த ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்குவாங்க. அதனால் உங்களை உங்களோட குழந்தைங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்கும். இந்த மில்க் ஷேக் செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு டைம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி நீங்கள் விதவிதமாக செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியானது தாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இப்போ இந்த பல்பெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலும் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி நான் சின்ன ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன், நீங்கள் பெருசு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த ஜவ்வரிசி நல்லா ஒயிட் கலராக மாறணும், அந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வறுபட்டதுக்கும் கடைசியாக நீ வறுபடுறதுக்கும் பாருங்கள், நல்லா வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த muskmelon milkshake நாங்கள் செய்கிறோம் இல்லைங்களா, இதே மாதிரி இந்த மெத்தட்லேயே நீங்கள் வேறு என்ன பழம் வேணாலும் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாங்க. அருமையாக இருக்கும். இந்த ஜவ்வரிசி போடும் போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஜவ்வரிசி நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். ஒயிட் கலர், பியூர் ஒயிட் கலராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த வறுத்து எடுத்த ஜவ்வரிசியை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வேகும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரும். இந்த ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் அந்த டைமில் நீங்கள் இறக்கி தண்ணியை மட்டும் வடிகட்டி ஜவ்வரிசியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம மில்க் ஷேக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நான் அரை லிட்ரு பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் பசும்பால் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். பால் காயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கஸ்டர்டு பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் நாலு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. பால் பவுடர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு நாலு முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கஸ்டர்டு பவுடர் நம்ம கரைச்சி எடுக்கிறதுக்கும் பால் கொதிக்கிறதுக்கும் கரெக்ட் டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாலும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்டு பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கஸ்டர்டு பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா அடி பிடிச்சாலும் பிடிக்கும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜில் நல்லா கொஞ்சம் திக்னஸாக ஆகும். இப்போ பாருங்கள், அந்த பால் வந்து நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச muskmelon juice வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஜூஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கிண்டி விட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு நல்லா ஒரு திக்னஸாக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மில்க் ஷேக்கோடையே நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஜா விதைகள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு ஆட் பண்ணிங்க அப்படின்னா அது இன்னுமே நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி விட்டால் போதுங்க. சூப்பரான muskmelon milkshake வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு சூடாகவும் சர்வ் பண்ணலாம், நல்லா கூல் பண்ணியும் சர்வ் பண்ணலாம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. And then bye from Chef Pugazh.